Hi friends, welcome to sheeja lifestyle. இப்போ நம்ம பார்க்க போகிறது டாலியா செடியை பற்றி தான் திரும்பவும் பார்க்க போகிறோம். இதுவும் ஆன்லைனில் வாங்கின டாலியா செடி தாங்க. இந்த செடி எப்படி வாங்கினேன், எப்படி இந்த வாங்கிட்டு எப்படி ஓப்பன் பண்ணி இந்த செடி எந்த நிலைமையில என் கையில் வந்துச்சுங்கிறத நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஆன்லைனில் நம்ம செடி வாங்கி அது நம்ம கையில் எப்படி கிடைக்குது, அது இவ்வளோ நாள் விட்டு, அதுவும் கேரளாவிலேருந்து ஆர்டர் போட்டு இது வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் விட்டு தான் கையில், மூணோ நாலோ நாள் விட்டு தான் கையில் கிடச்சிச்சு. அது எப்படி கிடச்சிச்சிங்கிறதான் வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்ததுக்கு அப்புறம் அதை நட்டுட்டோம். அது நட்டதை நான் உங்ககிட்ட காமிக்கலை, அது வந்த நிலைமையை தான் நான் உங்ககிட்ட காமிச்சேன் எப்படி இருந்துச்சுன்ட்டு. நட்டதுக்கு அப்புறம் இது நட்டு ஒரு 3 நாள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 3 நாள் ஆனதுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறது. ஏன்னா அந்த செடி எப்படி இருக்குது, நட்டதுக்கப்புறம் தெம்பாக இருக்கா, வாடி போயிடுச்சாங்கிறத உங்ககிட்ட காமிக்கணும்ல. அதனால தான் ஒரு லாங்காயிட்டு விரிவாயிட்டு காமிக்கலான்னு சொல்லிட்டு லாங்காக போட்டிருக்கேன். இப்போ வாங்கினதில் 10 செடி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 10 செடியில் ஒரு செடி நான் வந்த உடனே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கக்கூடிய டைமே நான் காமிச்சிருப்பேன். இந்த செடி தான் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சின்ன பாட்டில். அது வரக்கூடிய டைமே ஒடிஞ்சு ஒரு மாதிரி அழுகி போய் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இலையும் இல்லை, 2 தண்டு மாத்திரம் காஞ்சி போய் லைட்டாக தெரியுது. சரி நட்டு விட்டோம். வந்தப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்து அந்த தண்டெல்லாம் பச்சை கலரில் இருந்துச்சு. நட்டு விட்டேன். சில டைம் துளுத்து வந்தால் வரட்டும் அப்படின்ட்டு. ஆனால் அது துளுத்தே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அது காஞ்சி போயிருச்சு. இப்போ இருக்கிறது 9 டாலியா தான் இருக்குது. இந்த 9 டாலியாவில் தான் நமக்கு டாஸ்கே இருக்கிறது மாதிரி. இதில் எது கிடைக்குது எது கிடைக்காதுங்கிறது சொல்ல முடியாது நமக்கு. இப்போ கொஞ்சம் நல்லதாக இருக்கிற மாதிரி தெரியும். நான் ஒரு பேக்கில் வச்சு வந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் அந்த பேக் தான். ஒரு ஒயிட் கலர் பேக்குள்ளே கொக்கோ பீட் போட்டு அப்படி தான் வச்சு அனுப்பியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொக்கோ பீட்டு உள்ளுக்குள்ளே இருந்து அந்த ஒயிட் கலர் பேக்குக்கு இடையிலோடு தான் அந்த வேர் தெரிஞ்சதெல்லாம் நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் ஷார்ட்ஸில். அந்த பேக் வெளியில் தெரிகிற மாதிரி தான் நட்டு விட்டுருக்கோம். இனி கொஞ்ச நாள் விட்டு இப்போ சின்ன சின்ன பாட்டில் தான் நட்டு விட்டுருக்கோம். ஏன்னா செடி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதனால நம்ம பெருசில் எடுத்து நட்டு விட்டுட்டோம்னா அது தாங்காது. அதனால சின்ன பாட்டில் நட்டு விட்டுருக்கோம். இது கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் மாற்றி நட்டுக்கலான்னு நட்டு விட்டு 3ஆவது நாளில் 1-2 செடியிலலாம் லைட்டாக துளிர் எடுத்திருக்கு பார்த்தீங்களா. நான் காமிச்சு தரேன் பார்த்தீங்களா. ஒரு செடியில் எடுத்திருக்கு, அது பக்கத்தில் இருக்கிற அதுலேயும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கீழேருந்து லைட்டாக பச்சை துளிலாயிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு செடியில லைட்டாக துளிர் எடுத்திருக்கு. ஆனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அந்த 3 துளிலையும் பார்த்ததில்ல. ஆனால் எதெல்லாம் நல்லதாக வருதுன்னு சொல்ல முடியாது. வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அது எப்படி வளர்ந்து வருதுங்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். மொட்டு விடுறது, பூ பூக்குறது, என்ன கலரில் பூக்குதுன்னு தெரியவே தெரியாது. அது பூத்ததுக்கு அப்போ என்னெல்லாம் கலரில் பூக்குதுங்கிறத நான் உங்ககிட்ட தொடர்ச்சியாக நான் காமிச்சிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டேன். சின்னதாக இது நட்ட வீடியோவை நான் எடுத்து உங்ககிட்ட போட்டேன் காமிக்கிறதுக்கு வேண்டி. 9 செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கு. இந்த 9 செடியில் எதெல்லாம் நல்லதாக வருதுன்னு சொல்கிறத நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் சின்ன சின்னதாக நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நான் சேர்த்து வச்சா நான் வீடியோவே போட மாட்டேன். நல்லா பெருசாகி பூ பூத்து போடலான்னு சொன்னால் நடக்காது. அதனால் சின்ன சின்ன கிளிப்பாக நான் போட்டுறேன். அதில் ஒரு 1ல் மொட்டு வந்திருக்குது பார்த்தீங்களா. அது வருமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி வளருது எடுக்குதுங்கிறத. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இது 350 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பெங்களூர் ஆனில் 120 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.